Retro ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கு நம்ம யாரை சந்திச்சு பேச போறோம்னா மகரிஷி பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்சர். அவரை சந்திச்சு நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
புத்தாண்டு rasi palan இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதை பத்தி நம்ம பார்க்க போறோம் சார். இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் நல்ல விதமா நடந்தது. நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் அவங்க எதிர்பார்த்த விஷயங்கள்லாம் நடக்கல. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம், அதாவது பிறக்க போற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் எல்லாருக்கும் எப்படி இருக்குன்னு சொல்லுங்களேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு பெரிய வசந்தங்களோடு தான் பிறக்க போகிறது. காரணம் என்னவென்றால், இந்த வருடம் மற்ற எந்த வருடங்களிலும் இல்லாத ஒரு புதிய விஷயம், குரு பகவான் உச்சமாகிறார். கடகராசியிலே பன்னிரெண்டு வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே உச்சமாகக்கூடிய குரு பகவான் இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உச்சமாகிறார். ஒரு உச்சம் பெறுவதால் என்ன அப்படின்னா, நல்லோர் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழைன்னாங்க. அந்த மாதிரி குரு பகவான் உச்சம் பெற்றா எல்லாருக்கும் நன்மை, அதுல இவருக்கு அவருக்குன்னெலாம் கிடையாது.
ஆஹா.
அதனால அதுதான் பெரிய விஷயம். ரெண்டாவது, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ். சனி வக்கரமானாரு.
ஆமா.
மே மாசம் வந்த பயிற்சிகளுக்கு அப்புறம் இவர் எதுக்கு வக்கரமானார் தெரில, இவர் எதுக்கு அதிச்சாரமானார்னு தெரில, குழப்பத்திலே வச்சிருந்தாங்க.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சு நார்மலா இருக்கார். குரு பகவான் அதே மாதிரி உச்சம் பெற்ற அதி பலன்களை தரப்போகிறார். ராகு கேது டிசம்பர் ஆறாம் தேதி மகரத்துக்கு பெயர்கிறார்கள். ராகு மகரத்திற்கும் கேது கடகத்துக்கும் வருகிறார். டிசம்பர் ஆறாம் தேதிக்கு அப்புறம் குரு கேது காம்பினேஷன் கோடீஸ்வர யோகமெல்லாம் இந்த இயர் ரெண்டுல உருவாக போகுது எல்லாருக்கும். அவ்வகையில இந்த வருடமே ஒரு பிரமாதமான வருடம்னா அது மிறைய மிகையாகாது. ராசி ரீதியாக பன்னிரெண்டாம் இடத்துல குரு கேது காம்பினேஷனோட ஒரு கோடீஸ்வர யோகம் உருவாகிறது. ஒரு வரியில சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு சூப்பரான வருஷம்.
இந்த வார்த்தைகள்லாம் உங்க வாயால கேட்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார். அதை தொடர்ந்து மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். குறிப்பா ஒரு விஷயம் சொல்லுவாங்க, வீட்டுல ஒரு கடகராசிக்காரர் இருந்தா வந்து அந்த வீடே வந்துட்டு எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் நல்லா இருக்கும். ஒரு கடகராசியில ஒரு குழந்தை இருந்தா அந்த வீட்டுல எல்லா வகையான பாக்கியமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட கடகராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கும்?
இந்த கடகராசிக்காரர்கள்லாம் ஒரு சங்கம் வச்சு என்னை தேடிட்டு இருக்காங்க இந்த உலகம் ஃபுல்லா.
ஆஹா.
ராம்ஜி எங்க, கடகராசிக்காரர்கள்னா போதும்பா, ஏதாவது ஒன்று சொல்லிடுவார் இவரு அப்படிங்கிற மாதிரி. உண்மையிலே சொல்லப்போனால் கடகராசிக்காரர்களுக்கு நமக்கு எந்த வாக்கிய தகராறும் இல்லை. ஆனால் என்ன செய்வது, கடகராசிக்கு வேலை போனாலும் போகும்னு சொன்னாலும் சொல்லிட்டு நிறைய பேருக்கு வேலை போயிடுச்சு.
அச்சச்சோ.
அதனால இந்த வருடம் கடகராசிக்காரர்களுக்கு கை நிறைய பூக்கள் அள்ளி வந்திருக்கிறேன், நிறைய மகிழ்ச்சி செய்தியை சொல்ல வந்திருக்கிறேன். பன்னிரெண்டாம் இடத்திலே குரு பகவான் இருக்கிறார் வருடத்தின் துவக்கத்துல.
ஆஹா.
இவர் யாருன்னா ஆறுக்குடைய குரு பகவான் பனிரெண்டில் மறைந்து விபரீத ராஜயோகம் பெறுகிறார். விபரீத ராஜயோகம். அப்ப என்ன ஆகும்னா கடன்களை அடைப்பதற்கான ஒரு ஃபோக்கஸ் என்பது முதல் ஆறு மாதம் கிடைக்கிறது.
ஓகே ஓகே
கடன்கள் வாழ்க்கையிலே கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன்னா. அப்போ இந்த கடன் எத் எத்தனை பேர் வாழ்க்கையை அழிக்குது. இந்த கடனை வந்து சரி பண்றதுக்கான வழிகள்.
கண்டிப்பா சார்.
இப்போ ஆறாம் இடத்து குரு பகவான் பன்னிரெண்டில் இருக்கும் பொழுது கடன் அடைவதற்கான விஷயங்கள் எல்லாம் வருகிறது. Point number one. ஆறு கோடியன் பன்னிரெண்டில் மறைந்து விபரீத ராஜயோகம் ஏற்படும் போது ஏதோ ஒண்ணுக்கு வந்த வியாதி அது ஏதோ பண்ணி விட்டுருச்சு. ஃபார் எக்ஸாம்பிள், வயிறு கொஞ்சம் ப்ராப்ளமா இருக்கு, நீங்க நிறைய வாக்கிங் போங்க, சும்மா டாக்டர் சொல்லியிருப்பாரு.
ம்.
இவங்க வாக்கிங் போக ஆரம்பிச்சவங்க மோட்டிவேட் ஆகி ஜிம்முக்கு போய் இவங்க பார்த்தா பயங்கர பாடி பில்டரா மாறிடுவாங்க.
ஓ.
ஏன்னா அது மேல ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சு ஹெல்த் மேல. ஏதோ ஒண்ணுக்காக யாருக்கோ ஒண்ணுக்காக இவங்க தன்னோட உடம்ப சரி பண்ற பேர் வழின்னு ஆரம்பிச்சு அது எங்கேயோ போய் முடிஞ்சிருச்சு.
ஓ.
அந்த மாதிரி ஒரு பிரச்சனையே நல்லதாக மாறக்கூடியது, ஒரு எதிரியே நண்பனாக மாறுவது, அதெல்லாம் இதெல்லாம் ஏற்படும் ம வருடத்தினிட துவக்கத்துல.
சிறப்பு.
இப்போ கடகராசிக்காரர்களுக்கு இது வரைக்கும் பிரச்சனை பண்ணிட்டு இருந்த ஒரே ஒரு கேரக்டர் யாருன்னா மிஸ்டர் சனி பகவான்.
ம். ம்.
ஒரு அஷ்டம சனியாக இருந்தார்.
சரி.
இந்த ஆளு நல்ல காலத்திலே நல்லது பண்ண மாட்டான். இவர் வேற அஷ்டம சனியா இருந்து அஷ்டம சனி கஷ்டங்களைத்தான் தருவார். அதுவும் ஆட்சி பெற்ற சனி.
ஆஹா.
இவர் என்ன பண்ணிட்டாரு, ஒன்பதாம் இடத்துக்கு போய் அஷ்டம சனியிலிருந்து ரிலீவிங் கொடுத்துட்டாரு. ஓகேப்பா நான் போயிட்டேன்ப்பா, இனிமே எனக்கு இன்னும் ப்ராப்ளம் இல்லை.
ஓகே ஓகே நீ போயிட்டு. ஆ.
கடகராசிக்காரர்கள் உண்மையிலேயே சைலஜா மகிழ்ந்து சந்தோஷப்பட வேண்டிய விஷயம் என்னவென்றால், ராசியிலே இருக்கக்கூடிய குரு பகவான் அவர் உச்சம் பெற்ற குரு.
ஓகே. சரி.
சாதாரண குருவே ஒரு மாதிரி, இவர் உச்சம் பெற்ற குரு.
ஆ.
ஆஃப்டர் ஜூன் உச்சம் பெற்ற குருனா இவர் என்ன பண்ணுவாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து என்ன சொல்ற, வீரபாண்டிய குருன்னு சொல்லலாம். ஒரு உச்சம் உச்சம் பெற்ற குரு, சாதாரண ஆள்லாம் இல்லை ஒரு.
ஆ. ஆ. ஒரு கம்பீரமான ஆளு.
ஏன்னா அவர் பண்ற ஆக்டிவிட்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா, ஏன்னா சாதாரணமாக பிளஸ் பண்ணாலே இது குரு வேற சந்தோஷமா பிளஸ் பண்ணா எப்படி இருக்கும்.
ஆ.
மகாலட்சுமி ஜென்ரலா பிளஸ் பண்ணாலே நிறையா கொடுப்பா. மகாலட்சுமி மகிழ்ந்து இருக்கிறாள், அப்ப எவ்வளவு கொடுப்பா, எல்லாத்தையும் வச்சு கூடான்னு கொடுத்துருவா.
ம்.
அந்த மாதிரி ராசியில இருக்கக்கூடிய குரு பகவான் உச்சம் பெற்று இருப்பதால், உச்சம் பெற்ற குரு ஐந்தை பார்த்த உடனே குழந்தை பார்த்த உடனே கடகராசிக்காரர்களுக்கு ஜூன் மாசம் ஒன்னாம் தேதிலாம் எழுதி வச்சுக்கோங்க, கேலண்டர்ல கிழிச்சு வச்சுக்கோங்க.
சரி. ஆஹா. ம்.
டாக்டர்கிட்ட போனீங்கன்னா ஐவிஎஃப் பண்ணலாம், ஐஏ ரெட்ரோல சொல்லியிருக்காங்க ஜூன் மாதம் ஒன்றுக்காக I'm waiting அப்படின்னு நீங்கள் வெயிட் பண்ணிட்டு வெயிட் பண்ணுங்க.
ம்.
ஜூன் மாதம் குரு பகவானோட அருளால ஒரு குழந்தை என்னங்க, ஒரு குழந்தை ட்வின்ஸ் டேக் it, அவ்வளோதான்.
ஆஹா.
கண்ணா ரெண்டு லட்டு தின்ன ஆசையா.
இப்ப அந்த பத்து பேர் கொண்ட குழு உங்களை அடிக்க மாட்டாங்க சார், வரமாட்டாங்க, தேடி வர மாட்டாங்க.
ஆமா, ஏன்னா ஐந்தாம் இடத்துல ரெண்டு லட்டு தின்ன ஆசையா மாதிரி ஐந்தாம் இடத்தை பார்த்து குழந்தை கொடுத்துட்றாரு, ட்வின்ஸாவே கொடுப்பாரு.
ம். சரி சரி.
இந்த ஐந்தாம் இடம் என்பது சொத்து. சொத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது இது என்னோட அம்மா, பெரும்பாலும் அம்மா வீட்டு சொத்தா இருக்கும்.
ம்.
ஏன்னா அது வந்து சந்திரனுடைய வீட்டுல இருந்து பாக்குறார்.
சரி.
அம்மா வழி சொத்து வராமே இருக்கு சார். எங்களுக்கு ப இருக்கிறது அந்த பழைய காலத்து வீடு, அது அது கிடைச்சா போதும், நான் என்னத்தை பெருசா கேட்டுற போறேன், அதெல்லாம் கிடைச்சிரும் இவர்களுக்கு.
ம் கிடைச்சிரும். ஓகே.
ரொம்ப ஃபைட்லாம் பண்ணாம போராடாம அவங்களா பார்த்து சித்தப்பா பெரியப்பாலாம் சேர்ந்து மனசு வச்சு கொடுத்துருவாங்க. இதெல்லாம் நடக்கும். அடுத்து ஐந்தாம் இடம் வந்து இறையருள். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா எதை தொட்டாலும் துரதிருஷ்டம் சார்.
ம்.
வாழ்க்கையில காத்தடிக்க போன, மாவு விற்க போனேன் காத்தடிச்சது, உப்பு விற்க போனேன் மழை பெஞ்சுது, தொழில் எதை தொட்டாலும் ஒரு நிலங்க விளங்கவே மாட்டேங்குது. நம்ம இவனுங்களை வச்சு சம்பாதிக்கலான்னு யோசிச்சா இவனுங்க நம்மளை வச்சு சம்பாதிக்கிறானுங்க அப்படிங்கிற மாதிரி ஐந்தாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும்போது ரொம்ப மென்டலி டிஸ்டர்ப்டாக இருந்திருப்பாங்க.
நம்மள வச்சு சம்பாரிச்சு. ஆ.
அதெல்லாம் கூட சரியாகி இந்த ஐந்தாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும்போது அதிர்ஷ்டத்தை அப்படி கொட்டுறார்.
சரி. ஆ.
பாயிண்ட் நம்பர் ஒன், பந்தயங்கள்ல வெற்றி பெற வைப்பார்.
ஓ, இது சார் ஸ்போர்ட்ஸ்ல.
அதுதான் முக்கியமான விஷயமே. பந்தயம்னா அந்த பந்தயம் இல்லை, அண்ணாமலை பந்தயம் தான்.
ஆ.
அண்ணாமலை என்ன அசோக், நீ எப்படி என் வீட்டை இடிச்சியோ அதே மாதிரி நான் உன் முன்னாடி ஒரு வீடு கட்டி நானும் ஒரு பெரிய ஆள் ஆகலை, நான் அண்ணாமலை இல்லடா அப்படிங்கிற அந்த மாதிரி இந்த வீர சபதம்லாம் இட்டிருப்பாங்க.
ஓகே. காலண்டர். ஆ. ஆ.
சில பேர் பார்த்தீங்கன்னா நண்பர்கள் துரோகம் பண்ணியிருப்பாங்க, உன் முன்னாடி நான் வாழ்ந்து காட்டுறேன்னு யாரோ ஒருத்த முன்னாடி வாழ்ந்து காட்டுறதுக்காக ஒரு சபதம் எடுத்து பார்த்தா பெரிய ஆளா இருப்பான்.
ஆஹா.
இந்த எஸ் ஜே சூர்யா ஒரு இன்டர்வியூல சொல்லுவார், ஒரு அஞ்சு வருஷம் முன்னாடி நம்ம எதுக்கெல்லாம் கஷ்டப்பட்டோமோ அதுக்கெல்லாம் thanks சொல்லணும், அது மட்டும் இல்லைன்னா இந்த நேரம் இப்படி இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லுவார்.
கண்டிப்பா சார், கண்டிப்பா.
அந்த மாதிரி கடகராசிக்காரர்களுக்கு இந்த துரோகம், இந்த வேலை இழப்பு இதெல்லாம் ஏன் ஏற்பட்டுச்சுன்னு தெரியாது.
ஆ.
ஆனா அதெல்லாம் சேர்த்து இப்போ உங்களை பெரிய ஆளாக்கி விட்டுருச்சு. என்ன ஏன்டா இவ்வளோ பெரிய ஆளாக்கி விட்டீங்க அப்படிங்கிற மாதிரி ராசியில ரெண்டாம் இடத்துல குரு உச்சம் பெற்று ஐந்தை பார்த்து இதெல்லாம் பந்தயத்துல வெற்றி பெற வைக்கிறார்.
<laughs> ஆ. சிறப்பு.
பந்தயம்னு நீங்க வேற ஏதாவது பந்தயம் கட்டுறதுக்கு போயிடாதீங்க. அதை கட்டுறேன் இதை கட்டுறேன் சூது விளையாடுறேன்.
ம்ஹும்.
குரு பார்க்கறது நல்ல பந்தயத்துக்கு தான். அடுத்து குரு ஏழை பார்க்கும்போது ஒரே தூக்கா தூக்கி இங்கிருந்து அப்படி தூக்கி அங்கே வச்சிருவார். என்ன இப்போ இப்போ இந்தியாவில் இருந்த மாதிரி இருந்துச்சு, ஒரு தூக்கு தூக்கி இறக்கி விட்டார், அவ்வளோதான்.
<laughs> ம்.
இப்போ இந்த ஊர் பேர் தான் அமெரிக்கா.
ஓகே.
அந்த மாதிரி ஒரே தூக்கா தூக்கி வேற ஊர்ல மாத்தி விடுவார், என்விரான்மெண்ட்டே மாத்திடுவார்.
ஆஹா, அவங்களோட அவங்கள சுத்தி இருக்கிற நிறைய விஷயங்களை மாத்திருவாரு.
ஆமா ஆமா, நல்ல பார்ட்னர் கிடைப்பாங்க.
ஓகே.
வாழ உலகத்துல ஒரு புத்திசாலி பார்ட்னர் கிடைக்கிற மாதிரி ஒரு பெரிய வரம் எதுவுமே இல்லை.
ஓகே. கண்டிப்பா.
இவன்லாம் ஒரு பார்ட்னரா சார்? நான் கம்பெனி ஆரம்பிக்கும் போது கம்பெனிக்கு அட்வான்ஸ் கொடுத்தான், இந்த மிஷின்லாம் வாங்கி போட்டான், அதோ இதெல்லாமே ரிட்டர்னபிள் மணி, இன்னைக்கு திருப்பி போட்டால் கூட திருப்பி காசு வந்துடும்.
ஆ.
ஆனால் என்ன வந்து இந்த ரெகுலர் மூலப்பொருட்கள் இதெல்லாம் வாங்க வைக்கிறேன் சார், இதெல்லாம் வந்து சும்மா தான், இதெல்லாம் யாருக்குமே திருப்பி வராத காசு. பார்ட்னர் சேஃபாக இருக்காரு, என்ன மட்டும் ரிஸ்க் எடுக்க வைக்கிறாரு. இது போன்ற விஷயங்கள்லாம் அவங்கெல்லாம் போய் நல்ல பார்ட்னர், எதாக இருந்தாலும் நீயும் பாதி நானும் பாதி அப்படிங்கிற மாதிரியான நல்ல பார்ட்னர்ஷிப் கிடைக்கும். கடகராசிக்காரர்கள் பெரும்பாலுமே பார்ட்னர்ஷிப் போகாமல் இருக்கிறது நல்லது. பட் இதெல்லாம் நடக்கும்.
ஓகே.
அடுத்து குரு பகவான் எந்த சனி ஒன்பதுல இருக்காரோ அவரே போய் பார்க்கிறார். இவரும் பார்த்து ஒன்பதாம் இடத்தை பார்த்து பாவம்பா நம்ம பசங்க அப்படிங்கிற மாதிரி கடகராசிக்காரர்கள் பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் விடிவு காலமும் காயங்களுக்கெல்லாம் ஒரு கட்டுப்போடும் மருந்தும் கிடைக்கப் போகிறது.
மறுபடியும். ஆ. ஆ.
இந்த வருடம் கடகராசிக்காரர்களுக்கான வருடம் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ஸோ கடகராசி அப்படின்னு சொன்னனால கேட்குறேன், கடகராசிக்காரர்கள் ரொம்ப ஸ்மார்ட் அப்படிங்கிறத ஒரு வாரத்துல சொல்லி முடிச்சிட்டீங்க சார். அந்த ஸ்மார்ட்டான கடகராசிக்காரர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்தந்த விஷயத்துல கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும், கொஞ்சம் கவனமா இருக்கணும்னா எந்தெந்த விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும்?
ரெண்டாம் இடத்துல உங்களுக்கு வந்து கேது இருக்காரு.
சரி.
கடகராசிக்காரர்களுக்கு ரெண்டுல கேது, எட்டுல ராகு ஒன்றும் தொடர்றாரு. அது அப்படியே தான் இருக்கு.
ஆ ஆ
ரெண்டுல கேது இருக்கும்போது உணவே விஷமாகக்கூடிய தன்மை, உணவே விஷமாகும். நான் டெய்லி காலையில எந்திரிச்சு பர்கர் தான் திம்பேன், நான் வந்து இதுதான் சாப்பிடுவேன், கூல்ட்ரிங்க்ஸ் தான் குடிப்பேன், only mineral water, ice water தான் குடிப்பேன் அப்படின்னா நம்மளா ஓடி போய் ஹாஸ்பிட்டலில் படுத்துக்க வேண்டியதான்.
ஆஹா ஆ நம்மளே அட்மிட் ஆயிட வேண்டியதான்.
ஆமாம், ஏன்னா ரெண்டாம் இடத்து ஸ்னேக், அதில் கேது உட்காந்துருக்கார்.
சரி
உணவை விஷமாக்குவார். தரமற்ற கடைகளில் வாங்குற உணவுகள் அல்லது தெரியாத உணவுகள். சில பேர் பார்த்தீங்கன்னா டிஸ்கவரி சேனல் மாதிரி காட்டுக்குள்ளே போய் உட்காந்துட்டு போகிற பூச்சியெல்லாம் பிடிச்சி, ஃப்ரான்ஸ் நம்ம இப்போ காட்டுக்குள்ளே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி எதையாவது பிடிச்சி சாப்பிட்றது. அவங்க நினச்சிக்கிறாங்க மென் வைசஸ் வைல்டுன்னு. அந்த மாதிரி ஏதாவது இவங்கெல்லாம் போய் வம்புழுத்துக்காம அவங்களுக்கு பெரிய ப்ராப்ளம் எதுவுமே வராது. வயிற்றை பார்த்துக்கணும், உடம்பை பார்த்துக்கணும்.
சரி, கடகராசிக்காரர்களுக்கான தெய்வம் இந்த வருஷம் இந்த தெய்வத்தை வணங்கினா போதும்னா எந்த தெய்வத்தை வணங்கணும்?
கடகராசிக்காரர்கள் பெரும்பாலும் ரெண்டாம் இடமாகப்பட்ட கேத்துவோடங்கிற கேது இருக்கிறதால பிள்ளையாரை வழிபடலாம், பிரத்யங்கரா தேவியை வழிபடலாம், பிரத்யங்கரா தேவி பிள்ளையாரை வழிபடலாம்.
ஓ, பிரத்யங்கிரா தெய்வம். ம்
இவர்கள்லாம் வழிபட வழிபட உங்களுக்கு பணவரவு என்பது வரும். ஏன்னா ஜென்ரலாகவே குரு காம்பன்சேட் ஆயிட்டார், சனி காம்பன்சேட். ப்ராப்ளம்னு பார்த்தா இப்போ கேது தான். ஸோ அப்போ ப்ராப்ளம்னு பார்க்கும்போது கேதுக்குரிய தேவதையாக நம் வந்து கீழ்ப்பெரும்பள்ளம் போகலாம். அதே மாதிரி வந்து கேது வந்து பக்கத்தில் இருக்க புத்து கோயில்களுக்கு செல்லலாம். முக்கியமாக ஞானகாரகன் யார், நம்ம விநாயக மூர்த்தியை வழிபடலாம்.
ஸோ கடகராசிக்காரர்களுக்கு நூத்துக்கு எத்தனை மார்க் கொடுக்கலாம்?
கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே நூற்றுக்கு நூறு மார்க் கொடுக்கலாம், பிரமாதமாக இருக்கு. அதே மாதிரி நேயர்களே, உங்களுக்கு யாராவது பர்சனலாக உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து உங்களுக்கு நடக்க போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு யோகங்களை பற்றி, புத்தாண்டு பிறக்க போகுது சார், நமக்கு என்ன தரப்போகுது புத்தாண்டு என்று தெரிந்து கொள்ள விரும்புபவர்கள் கீழே போயிட்டு இருக்க ரெண்டு நம்பரை அழைத்து என்னோட பர்சனலாக பேசலாம்.
தொடர்பு கொள்.
அனைவருக்கும் என் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Wish you wonderful happy new year two thousand twenty six. நன்றி.